எல்லாம் அரசியலுக்கு சரிப்பட மாட்டாருப்பா, ஏதோ படங்கள் நடிச்சாரு, அந்த அறிமுகத்தில் வந்து சும்மா மக்கள்கிட்ட வந்து நான் அரசியலுக்கு வாரேன்னு வந்துட்டாரு, அவராலெல்லாம் தாக்கு பிடிக்க முடியுமா, கூத்தாடிகள் எல்லாம் இப்போ மக்கள் நம்புறது கிடையாது. இப்படி விஜய் அவங்க மேலே வந்து கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டு இருந்தவர்கள் பலர் உண்டு. அதுபோல விஜய் அவர் ஏதோ கட்சி துவங்கிட்டாரு, அந்த கட்சிக்கு கீழ்மட்டங்கள் எல்லாம் ஒரு கட்டமைப்பே இல்லை, கட்டமைப்பே இல்லாதவங்க எப்படி பெரிய ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தோற்கடிக்க போறாங்க அப்படின்னு நையாண்டி செஞ்சவங்க எல்லாம் உண்டு. ஆனால் இப்பொழுது தன்னுடைய கடைசி படம் என்று நடிச்ச அதை விஜய் அவங்க சொன்ன ஜனநாயகன் படத்தை முடிச்சிட்டாங்க. முடிச்சுக்கிட்டு இப்போ அரசியல் களத்தில் வந்து தீவிரமாக அவங்க இறங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு களத்திற்கும், அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் யார் யார் எங்கெங்கே தேவை என்பதை அறிந்து கொண்டு அதற்கான பிரிவுகள் உருவாக்கப்பட்டு இப்போ அதற்கான நிர்வாகிகளை நியமித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு 4 பிரிவுகளுக்கான நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய அது அடுத்த நகர்வுகளை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு விஜய் அவங்களுடைய ஒவ்வொரு கால் தடங்களும் அல்லது ஒவ்வொரு அடிகளும் எடுத்து வைக்கப்படுது என்பதுதான் நிஜம். இதுதான் இப்போ வந்து பலருக்கு வந்து பீதியை கிளப்பிடுச்சு. என்னடா இந்த மனிதன் வருவார், ஏதோ 4 நாள் அப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆக்ட் பண்ண மாதிரி வந்து மேடைகளில் நடித்து விட்டு போவார், அவ்வளோதான் விஜயோட இதுதான் அவருடைய அரசியல் என்று நம்ம சொல்லிடலாம் அப்படின்லாம் நினைத்து கொண்டு இருந்தவர்களுக்கு இப்பொழுது பெரும் அச்சத்தை கொடுத்திருக்கிறது விஜயுடைய அரசியல் களம். விஜய் அவர்கள் இப்பொழுது தன் சார்ந்த அரசியல் களம் என்பதை விட இந்த மண் சார்ந்த அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் என்பதை அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் எடுத்து வைக்கின்றது. கல்விதான் தமிழகத்திற்கு பிரதான களம் என்பதை புரிந்து கொண்டு கல்வி சார்ந்த விடயங்களில் அவர் காட்டிய தீவிரம், அதுபோல பாதிக்கப்பட்டவர்களுக்காக நான் இருக்கிறேன் என்கின்ற அடையாளத்தை முன் வைத்துக் கொண்டு அதை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய நகர்வு என விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் பலரை பீதியடைய செய்திருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். விஜய் அவர்களுடைய அரசியல் ஆட்டம் இங்கு பலருடைய தூக்கத்தை கெடுத்துவிடும் என்பதை விட ஒரு மாற்று அரசியல் களம் இங்கு அமைக்கப்படும் என்பதுதான் நிஜம். ஒன்றுமில்லை, காங்கிரசுக்கென்று ஒரு தேசிய அரசியல் களம் இருந்தது, திராவிட கட்சிக்கென்று ஒரு திராவிட அரசியல் களம் இருந்தது, விஜய்க்கென்று ஒரு அரசியல் களம் இருக்கிறது. அது மக்கள் அரசியல் களமாக இருக்கும் என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சந்திப்போம் என்பார்.